அறநெறியின் இனிய நண்பர்களே, வெள்ளிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு சிறப்பு. நமது வாழ்க்கையில் நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என ஒருபோதும் இருந்து விடாதீர்கள். ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் காட்டும் வழி கூட மிகச்சிறந்ததாகவே இருக்கும். எந்த ஒரு செயலையும் நாம் செய்தாலும் அந்த செயலின் விளைவு நமக்கு பாதிக்குமா, நமக்கு நன்மை தருமா என்பதை யோசித்து செய்வதைப் போல நாம் மேற்கொள்ளும் செயலினால் பிறருக்கு துன்பம் இல்லாமலும் நஷ்டம் இல்லாமலும் கஷ்டத்தை தராமலும் இருக்கும் அளவுக்கு பார்த்து மேற்கொள்வது நமது செயலின் சிறப்பு ஆகும். நமது வாழ்க்கையில் சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாகச் செல்வது மிகச்சிறந்தது ஆகும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.